ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை ரவை பெரிய ரவையில் நம்ம இந்த மாதிரி உப்புமா செஞ்சு கொடுத்து பாருங்கள். வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கடலைக்கொட்டை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம், இது மூணுத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு வணங்கி வந்ததுக்கு அப்புறமா கேரட் மீடியம் சைஸ் கட் பண்ண கேரட்டு, உருளைக்கிழங்கு இதை போட்டுடுங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு தக்காளிக்கு ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில், அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துட்டு, நான் 1 டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது பெரிய ரவை, கோதுமை ரவைன்றதுனால 3 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நான் உப்பு லைட்டாக ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ ரவையை போட்டலாம். கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் போடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ரவையை போட்டுக்கோங்க. கட்டி வராது, ஆல்ரெடி இதில் கட்டி வராது, இருந்தாலும் கலந்து விட்டுட்டு போட்டுருங்க. போட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் கொத்தமல்லி தழை தூவி எடுத்துருங்க. ரெடி ஆகிடுச்சு உப்புமா ரெடி. சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.